நீண்ட கால சாதனையால் ஓரளவு அடக்கிய பிறகு தன் மனதை உருக செய்ய மேலும் தீவிரமாக முயலும் போது அவன் ஆழ் மனதில் புதைந்திருக்கும் சூட்சும ஆசைகள் அச்சாதகனை வம்பிற்கு இழுத்து துன்புறுத்த தொடங்குகின்றன. ஆழ் மனதில் புதைந்து கிடக்கும் மிக சூட்ச்ம விருப்பங்களையும் நாட்டங்களையும் தூண்டிவிட்டு ஏக்கங்களாக மேலெழும்ப வைக்கின்றன. இப்போ அந்த மனதை உருக செய்கிற வேலையில இந்த சாதகனுக்கு என்ன ஆகுதுன்னா, பல இன்கார்னேஷன்ஸாக அவனுக்கு இருக்கிற டிசையர்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வர ஆரம்பிக்குது. அதாவது it stirs up the hidden latent desires and cravings buried in the subconscious mind. இதை எப்படி சிவானந்த சுவாமி சொல்கிறாங்கன்னா, it's like sweeping the floor of a room kept locked for years where dust has settled like a carpet. The dust that is settled comes up and even blurs the sweeper's vision, not allowing him to continue sweeping. But if he wants to clean the room, he has to boldly continue somehow. Such is the condition of a sincere seeker when he tries to melt his mind in God by intense sadhana. He finds that his subconscious mind is full of unfulfilled desires and cravings. பேராசை அப்படின்னு சொல்றாங்க, which he himself eagerly entertained in earlier lives due to lack of discriminative understanding, not knowing what was good for him. This heap of inordinate desires and cravings is a disease. பேராசை எனும் பிணி. ஆழ்ந்த சாதனைகள் மூலம் இறைவனின் மனதை நெகிழச் செய்ய முயற்சிக்கும் போது தனக்கு எது நல்லது என்றறியும் பகுத்தறிவு இல்லாததால் முந்தைய பிறவிகளில் அவனாலேயே விருப்பப்பட்ட பொருள்களின் மேலே உள்ள ஆசைகளில் ஏக்கங்கள், அதாவது பேராசை, பூர்த்தி செய்யப்படாதவை தனது ஆழ் மனதில் நிறைந்திருப்பது அச்சாதகனுக்கு தெரிய வருகிறது. இந்த பூர்த்தி செய்யப்படாத ஆசைகளின் ஏக்கங்களின் மூட்டையே ஒரு பிணி, பேராசை எனும் பிணி. இப்பிணி உடலை பற்றியதல்ல, உடல் அழியும் போது அதோடு அழிந்து போய்விடும் பிணி அல்ல. இறப்பினால் எவ்விதத்திலும் பாதிக்கப்படாத மனதிற்குரியது. மனதில் உள்ள அவ்வாசைகள், அதாவது பேராசைகள், தங்களை பூர்த்தி செய்து கொள்வதற்காக அவனை மீண்டும் மீண்டும் தூண்டுவதன் மூலம் பிறப்பு இறப்பு எனும் சூழ்ச்சியில் ஆழ்த்தி அதிலேயே உழல செய்கின்றன. எனவே இந்த பயங்கர பிணியிலிருந்து விடுதலை பெற அச்சாதகன் நாம ஜபத்தை தீவிரப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் இறைவனிடம் தஞ்சமும் அடைந்து இவ்வாறு வேண்டுகிறான். முருகா, நான் பேராசை எனும் தீராத பிணி வசப்பட்டு பகுத்தறிவிழந்து தீய கர்மங்களை செய்பவன். அதனால் பிறப்பு இறப்பு என்ற சம்சார சுழற்சியில் மாட்டிக்கொண்டு நான் நிரந்தரமாக உழன்றுதான் ஆக வேண்டுமா? பெருமானே, இவ்வாறு நீங்கள் உழல விடுவது நியாயமா? இது தகுமா, முறையா? தயவு செய்து இதிலிருந்து என்னை காப்பாற்றி அருள்வீர்களா? சாதனை, தடைகள், அடைக்கலம், பிரார்த்தனை, இறைவனின் கிருபை, தடைகளை கடத்தல்.
இப்படிப்பட்ட ஒரு சுழற்சி சாதகன் தன் இலக்கை இறுதியாக அடையும் வரை, அதாவது சாதனையின் காலம் முழுவதும் சாதகனுக்கு ஏற்படுவதையும் அது போக போக நுட்பமாகிக் கொண்டே போவதையும் நாம் காண்போம். இப்போ பேராசையை பற்றி அருணகிரிநாதர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். நம்மளோட எக்ஸ்பீரியன்சஸ் இருக்குல்ல, அதாவது ஒரு ஒரு அனுபவமும் பெரியதோ சிறியதோ, நல்லதோ கெட்டதோ, புனிதமானதோ அசுத்தமானதோ, விரும்பத்தக்கது விரும்பத்தகாதது, உலகியல் ஆன்மீக சம்பந்தப்பட்ட போன்ற எப்படிப்பட்ட அனுபவமாக அது இருப்பினும் நாம் அனுபவிக்கும் அதே சமயத்தில் நம் ஆழ் மனதில், அதாவது நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட்ல ஒரு பதிவை, ஒரு ரெக்கார்ட் மாதிரி ஒரு அடையாளம் ஏற்படுத்தி விட்டு செல்கிறது. இந்த பதிவுகள் தான் சம்ஸ்காரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த சம்ஸ்காரங்களிலிருந்து வாசனைகள் எனும் நுட்பமான சூட்ச்ம ஆசைகள் ஆழ்மனதிலிருந்து அந்த இன்பத்தை மறுபடியும் மறுபடியும் அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணி வடிவமாக, அதாவது விருத்தி உணர்வு மனதில் கான்ஷியஸ் மைண்ட்ல வெளிப்படுகின்றது. சப்கான்ஷியஸ்ல ஹிடனா இருக்கிற அந்த பல இன்கார்னேஷனோட அன்ஃபுல்ஃபில் டிசையர் இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த கான்ஷியஸ் மைண்ட்ல இதெல்லாம் மறுபடியும் திரும்பி வருது அப்படின்னு சொல்றாரு. Thus, when desires due to repeated enjoyment get thickened and take deep root in the subconscious mind, they become inordinate or stubborn cravings referred to in the verse as perasai. They deprive man of his discrimination and make him a slave and force him to take birth after birth in different species for their fulfillment. This is a disease difficult to cure. இந்த ஆசைகள் மனிதனை கவர்ந்து முட்டாளாக்கி வெளிப்புற விஷயங்களில் நாட்டம் கொள்ள செய்து நிலையில்லாத செல்வம் மற்றும் தற்காலிக இன்பம் ஆகியவைகளை அடைவதற்காக போராட வைத்து தன் பரிவாரத்தில் ஒன்றான துன்பத்தையும் அவனுக்கு பரிசாக அளிக்கின்றது. இவ்வாறு மனிதன் தன் பேராசைகளால் அவன் அறியாமலேயே பந்தாடப்படுகிறான். So we people are helplessly tossed about by these desires, where we don't even know that we are mere puppet moved by desires. Arjunan கிருஷ்ணர்கிட்ட கேட்குறான், மனிதன் எதனால் உந்தப்பட்டு தன் மனம் விரும்பாவிட்டாலும் ஏதோ ஒரு சக்தியால் கட்டாயப்படுத்துவது போல பாவங்களை செய்கின்றான். ரகசியங்களிலேயே மிகவும் ரகசியமான உண்மையை இவ்வாறு வெளிப்படுத்துகிறார் கிருஷ்ணர். இந்த பேராசையும் இந்த கோபமும் தான் மனிதனின் அனைத்து பாவ செயல்களுக்கும் காரணம். அவன் விரும்பாவிட்டாலும் அவனை பாவம் செய்வதற்கு தூண்டுகின்றது.
How beautifully Lord Krishna explains the secret of secrets, that this desire and this anger that are the causes of all sinful deeds that prompt men to sinful action, much against their wishes. Desire and anger are the causes of human suffering. Anger is nothing but another form of unfulfilled desire. All sins can ultimately be traced to these two violent forces. This world show is kept up by only desires. So every satisfaction adds strength to desire, which craves for further satisfaction. And if anything stands in the way of that satisfaction, it causes anger. And we know the disastrous consequences of anger. Man loses his balance and becomes very beastly. So much for desires. இந்த பேராசை எனும் பிணிக்கு அவிவேகமே, அதாவது நல்லது எது கெட்டது எது அப்படின்னு பகுத்தறியும் ஆற்றல் இல்லாமையே காரணம் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்றாரு. மனித வாழ்விற்கு அதில் பெருமளவு காணப்படும் துன்பத்திற்கும் இந்த பகுத்தறிவின்மையே காரணம். Even the so-called pleasure is considered by men of wisdom as only pain, because all pleasure, apart from being momentary and false, ends in pain, craving for further enjoyment, restlessness, anxiety, and sin. What is the cause of this misery of us? The state of embodied existence is the cause of all our sufferings. Embodiment is due to karmas. Karmas bring us into existence in the mortal world. Why do we do karmas? Because of love and hatred, desire or aversion. We act, and attachment is the cause of love or hatred. சில பேர்கிட்ட ரொம்ப நல்லா இருப்போம், சில பேர்கிட்ட வெறுப்பு காமிப்போம். ஸோ இதெல்லாம் எதுக்கு இப்படி பண்றோம்? ஏன்னா நம்மளுக்கு பகுத்தறிவு இல்லை, அதனால தான் நம்ம இப்படி நடந்துக்கிறோம். இது எல்லாமே இறைவனோட படைப்பு, எல்லாம் அவனின் அங்கம். அவனிலிருந்து வேறுபட்டு எதுவுமே இங்கு இல்லை. அவரே அனைத்துமாய் உள்ளார். எல்லாவற்றின் உள்ளேயும் அவர் உறைகிறார். தோன்றிய அனைத்தும் மறைந்து போவது உறுதி. இதுவே உண்மை. இப்படி இருக்க சிலவற்றின் மீது அன்பு பாராட்டுவதற்கு, சிலவற்றை வெறுப்பதற்கு எந்தவித காரணமும் இல்லை. அதனால் மீண்டும் மீண்டும் பிறந்து இறப்பதற்கு காரணம் பேராசை. எனவேதான் அது ஒரு நோய் என குறிப்பிடப்படுகிறது. Unfulfilled desires trouble a man throughout the present life, cause rebirth, and continue to trouble him in many future births. As we have seen earlier, since desires can never be fulfilled, they cause endless birth until they are sublimated or evaporated by spiritual sadhana coupled with divine grace. So இப்போ வந்து நம்மளுக்கு வர்ற அந்த பேராசை, அதாவது இந்த டிசையர் வந்து இந்த இன்கார்னேஷன் சம்மந்தப்பட்டது இல்லை அப்படின்னும், பல இன்கார்னேஷனாக நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் அது இருக்குது. நம்ம இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ் பண்ணும் போது அதெல்லாம் ஸ்டிர்அப் ஆகி அது மேலே வருது. அது இன்னும் நம்மளை மேலும் மேலும் அந்த பர்த் அண்ட் டெத் சுழற்சியிலே இருக்க வச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால அருணகிரிநாதர் வந்து இதை வந்து முருகனோட கிரேஸ்னால மட்டுமே இதை வந்து அழிக்க முடியும்.